தேசம் அழியுது பார், இயேசு வரப்போகிறார். கன்னியாகுமரி.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் போதைப் பொருளுக்கு அடிமையாக்கப்பட்ட சிறுவர்கள் விடுதலையாக்கப்படும்படியாக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். 2021 கணக்கெடுப்பின்படி சுமார் 40 லட்சம் சிறுவர்கள் நாடு முழுவதும் போதைக்கு அடிமையாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். 10 வயதிலிருந்து 17 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் இன்றைய நாட்களில் போதைக்கு அடிமையாகி கொண்டு போவது அதிகமாகி கொண்டே வருகிறது. அவர்கள் மது, கஞ்சா போன்றவற்றை பயன்படுத்தினால் அதனாலே வாசனை தெரிந்துவிடும் என்ற காரணத்தினாலே வலி நிவாரண மருந்துகளை பயன்படுத்தி அவர்கள் போதைக்கு உள்ளாக்கப்படுகிறதை இன்றைக்கு நாம் அதிக அளவிலே செய்தித்தாள்கள் மூலமாக, மீடியாக்கள் மூலமாக நாம் கண்டு கொள்கிறோம். இப்படிப்பட்ட சிறுவர்கள், வறுமை நிலையில இருக்கிற சிறுவர்கள், அது மாத்திரமல்ல பாதியிலே படிப்பை நிறுத்தின சிறுவர்கள், அது மாத்திரமல்ல சமூக விரோத செயல்களிலே ஈடுபடுகிற சிறுவர்கள், கர்த்தர் இவர்களை ரட்சிக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே வரும்படியாய் நாம் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். குமாரன் விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு குமாரனுடைய விடுதலை இந்த சிறுவர்களுக்கு கிடைக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த போதைக்கு அடிமையாக்கப்பட்ட சிறுமிகளுக்காக, சிறுமி சிறுவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு வருகிறோம் சுவாமி. கர்த்தருடைய கரம் அவர்களை விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்ற வார்த்தையின்படி சுவாமி, இன்றைக்கு குமாரனுடைய தொடுதல் அந்த சிறு பிள்ளைகளை தொடும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் எப்படியாவது ஆண்டவரே கிறிஸ்துவின் அன்புக்குள்ள வந்துவிட, அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்பட ஆவியானவரை உதவி செய்யுங்க. அவர்கள் மத்தியிலே நடைபெறுகிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஊழியங்கள் ஆண்டவரே ஊழியத்தின் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு சாட்சிகளாய் அந்த பிள்ளைகள் எழும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க. தங்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் சூனியங்களாக்கி விடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா, நீர் இந்த ஜெப வேளையில ஆண்டவரே ஒரு கூட்ட சிறுவர்களை கர்த்தர் இந்த போதை பழக்க வழக்கத்திலிருந்து நீர் விடுதலையாக்கும்படியாய் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் அந்த நல்ல கிருபையை அருளி செய்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.